திமுகவோட மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நடிகை ராதிகா குறித்து பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இதை ராதிகா சரத்குமார் கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை கோரி அவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல பரபரப்பாக புகார் அளிச்சிருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திமுகவோட மேடை பேச்சாளராக இருப்பவர் தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவர் பொதுக்கூட்ட மேடைகள்ல எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவங்களை கடுமையாக விமர்சனம் செய்வதை வாடிக்கையாக வச்சிருக்கிறாரு. குறிப்பாக பெண் நிர்வாகிகளை பற்றி அவரது பேச்சு என்பது அடிக்கடி விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும். சமீபத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தன்னுடைய சர்ச்சை பேச்சையால போலீசாரால கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. பாஜகவில் இருக்கக்கூடிய குஷ்பு உள்ளிட்ட நடிகைகள் மற்றும் ஆளுநர் ரவி பற்றி அவர் கூறிய கருத்துக்கள் கடும் எதிர்ப்பு கிளம்பியதால அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதன் பின்னாடி அவர் திமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு சமீபத்தில் அவர் மீண்டும் திமுகவில் இணைந்து கொள்ளப்பட்டதோடு மேடைகள்ல பேசி வராரு. இந்த நிலையில தான் காஞ்சிபுரம் பிரச்சார பொதுக்கூட்டத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிய வீடியோ தற்போது இணையதளத்துல வேகமாக பரவி வருது. அதுல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைச்சிருக்கக்கூடிய நடிகர் சரத்குமாரை பத்தி விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதாவது இரவு ரெண்டு மணிக்கு மனைவி எழுப்பி பாஜகவில் இணைய போவதாக சரத்குமார் சமீபத்துல பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை கொச்சையாகவும் சரத்குமார் மற்றும் ராதிகா சரத்குமார் ஆகியோரை அவதூறாகவும் விமர்சனம் செஞ்சு வராரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவருடைய இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இந்நிலையில தான் தன்னை பற்றி அவதூறாக பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லி ராதிகா சரத்குமார் சார்பில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் அளிக்கப்பட்டிருக்கு. விரைவில் இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம்னு சொல்லி கூறப்படுது. முன்னதாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த பேச்சை நடிகர் ராதிகா சரத்குமார் கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அவங்களுடைய எக்ஸ் தளத்துல, ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போயும் நீ திருந்த மாட்டியா, உன்னையெல்லாம் இன்னும் அந்த கட்சியில வச்சிருக்காங்களே அவங்களத்தான் குத்தம் சொல்லணும், இதுல உனக்கு அந்த சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேர் வேற, உன்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும், ஷேமான் திமுக என குறிப்பிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. மேலும் அந்த பதிவில ராதிகா சரத்குமார் திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலினை டேக் வர செஞ்சிருக்காங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட அவதூறு பேச்சை மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுக்கு கொண்டு செல்லும் வகையில ராதிகா சரத்குமார் இப்படி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா திமுக தரப்புல இருந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில அவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் அளிச்சிருக்காங்க. இதனால சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீண்டும் சிக்கல்ல சிக்கியிருக்கிறக்கூடிய இந்த தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.